ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் ஷோவில் பாடகியாக இருந்து அண்ட் அதுக்கப்புறம் Cook With Comali ஷோவில் காமெடியாக பாப்புலர் ஆனவங்க தான் சிவாங்கி. இவர் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் ஹோம்லியான ட்ரெஸ்ஸில் தான் ஷோக்குள்ள வருவாங்க. அண்டு இன்ஸ்டால அதே மாதிரியான புகைப்படங்களை தான் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவங்க வெளிநாட்டில் ட்ரிப் போயிட்டு இருந்தாங்க. அங்கே ஷார்ட் ட்ரெஸ்ஸில் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஃபோட்டோஸை இன்ஸ்டாலையும் ஷேர் பண்ணாங்க. அதுக்கு நிறைய விதமான கமெண்ட்ஸ் வந்தது. இந்த நிலையில தான் ஷார்ட்ஸ் உடையில ஃபோட்டோ வெளியிடுவது பட வாய்ப்பாக தான் அப்படின்னு பலரும் விமர்சித்தாங்க. அதை பத்தி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சிவாங்கி சொல்லியிருக்காங்க. அவுத்து போட்டு காட்டினா மட்டும் பட வாய்ப்பு கிடைத்திடுமா? எனக்கு புரியல, என்ன லாஜிக் இது? அவுத்து போடு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறதா? எனக்கு ஆத்திரம் தான் வருது. நான் எப்போதும் டைட்டான உடைகளை போட மாட்டேன். நான் குண்டாக தெரிவதால் அப்படி இருந்தேன். ஆனால் ஷார்ட்ஸ் அணிந்து பார்த்தபோது அது எனக்கு சரியாக இருந்தது. நான் என் மகிழ்ச்சிக்காக தான் அப்படி செய்தேன், பட வாய்ப்பாக அப்படி செய்யவில்லை. உடல் மாறிவிட்டால் கேரக்டர் மாறிவிட்டது என்று சொல்றாங்க. அப்படி இல்லை, காலம் முழுக்க சுடிதார் மட்டுமே போட்டுக்க முடியுமா அப்படின்னு சிவாங்கி அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் சிவாங்கிக்கு செம்மையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நீங்க கண்டுக்காதீங்க, இதே போல நீங்க இன்னும் இருக்கணும், உங்களுக்கு கண்டிப்பா பட வாய்ப்புல நீங்க இன்னும் பெரிய ஆளா ஆவீங்க அப்படின்னு சிவாங்கி ரசிகர்கள் அவருக்கு செம்ம சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அதுல வந்த கமெண்ட் இன்னும் மோசமா கூட இருந்தது. சிவாங்கி விஜய் டிவில வேற one of the best anchoring கூட சொல்லலாம். ஆங்கரிங்கா இருந்தாங்க அண்ட் கண்டஸ்டன்டா இருந்தாங்க. அண்ட் குக் வித் கோமாளியில கோமாளியா செம்மையா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் அவங்க இப்ப வரைக்கும் ஒரு ஹோம்லியான ட்ரெஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சிவாங்கி சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.